சினிமால அவர் சொன்ன ஒரு விஷயம் கடைசியா சொன்னார், அதுதான் முன்னாடி சொல்லணும். ஒரு சின்ன படம் வருதுன்னு சொன்னார் பாருங்களேன், அதுக்கு தான் நான் போராடிட்டு இருக்கேன்.
உங்களுக்கு தான் கான்ட்ரவர்சி வேணுமா?
எனக்கெல்லாம் அது வேணாம்.
அதான் உங்களுக்கு கான்ட்ரவர்சி வேணும், தலைப்பு செய்தி வேணும்ல. இங்க சிக்கல் என்னன்னா, இந்த புதுசு புதுசா ஜேர்னலிஸ்ட் வர்றாங்கல்ல, புதுசா படிச்சுட்டு நீங்க யூடியூப் சேனல் இப்ப தெருக்கு 4 சேனல் ஆயிடுச்சு. ஜேர்னலிசம்னா என்ன, ஒரு படைப்பை நம்ம எப்படி அணுகணும், விருப்ப வெறுப்புகளை தாண்டி நம்ம அந்த படைப்பை அணுகணுன்றதை அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். சொல்லிக் கொடுத்தா இந்த இது நடக்காது. ரசிக மனப்பான்மையில இருக்கக்கூடாது. ஜேர்னலிஸ்ட் வந்து ரசிகரோட மனப்பான்மையில இருக்கக்கூடாது. cinema வந்து யாரும் கலை சேவைக்காக பண்ணல, இது வந்து யாரும் வந்து சோசியல் சர்வீஸ் பண்றதுக்காகவோ இல்லை மக்களுக்கு வந்து அறிவுரை சொல்லணுன்றதுக்காக, இது ஒரு பிசினஸ், பியூர்லி பிசினஸ். அப்ப நாங்க வந்து தயாரிப்பாளர்கள் வந்து பணம் போட்டு நாங்க லாபம் சம்பாதிக்கணும்னு நினைக்கிறதுக்கு ஒரு வேலையை பண்றோம்ல. நீங்க காலைல 3 மணி ஷோ போடுறோம், டிக்கெட் ஜாஸ்தியா வச்சுக்கிறோம், இப்படி இதெல்லாம் பண்றோம்ல. அப்ப தேட்டருக்காரங்களுக்கு என்னன்னா, எனக்கு ஆள் வராம நான் ஏன் வந்து படம் ஓட்டணும்ன்ற அந்த மனநிலை அவங்களுக்கு இருக்குல்ல. இப்போ வர்றவங்களுக்கு என்னன்னா, நீ உங்களோட கண்டென்ட் வந்து வைரல் ஆகணும் போது அவங்க என்ன பண்றதுன்னு தெரியல. அவங்க தன்னோட இருப்பை பாதுகாத்துக்கணும், வேலை பார்க்கறவங்க தன்னோட இருப்பை பாதுகாக்கணும். அப்ப என்னோட வீடியோ வைரல் ஆகணும், வைரல் ஆகிறதுக்கு என்ன பண்ண முடியும்? எதை கொண்டு போய் சேர்க்க கூடாதோ அதை கொண்டு போய் சேர்ப்பாங்க, எதை கொண்டு போய் சேர்க்கணுமோ அதை சேர்க்க மாட்டாங்க. இது என்ன ஒரு படம் தோல்வி படம் வெற்றி படம்ன்றது வந்து மக்கள்கிட்ட போய் சேர்க்கறதுனால என்ன இருக்கு? ஒண்ணுங்க. அவங்க என்டர்டைன்மெண்ட் தான் பார்க்க போறாங்க, என்டர்டைன்மெண்ட் இல்லைன்னா போக போறாங்க, அவ்வளவுதான். ஹேராம்னு ஒரு படம் கமல் சார் படம், அது வந்து பெருசா அந்த டைம் கொண்டாடப்படல. அதுக்காக அந்த படம் நல்ல படம் இல்லைன்னா இல்லை, மிகச்சிறந்த படம். ஆனா அது மக்களால் ஏத்துக்கப்படல.
இப்போ ஃபீல் குட் மூவிஸ்ங்கும் போது நீங்க சொன்ன மாதிரி மலையாளம் படங்கள் வந்து நல்ல வரவேற்பு பெற்றிருக்கு. ஆனா வந்து தமிழ்நாட்டிலே அந்த மாதிரியான ஃபீல் குட் மூவிஸ் எல்லாம் எடுத்தா ஏன் போக மாட்டேங்குதுன்னு நீங்க நினைக்கிறேன்?
போக மாட்டேன்றதுலாம் கிடையாது. இது எந்த மூவி கனெக்ட் ஆகுதோ பாக்குறாங்க. ரப்பர் வந்து ஒரு ஃபீல் குட் மூவி தான். அவங்களுக்கு கனெக்ட் ஆகுது, சில மூவிஸ் கனெக்ட் ஆகல, அவ்வளவுதான்.
வணக்கம் Zhagaram Voice நேயர்களே, இன்று நம்முடன் தயாரிப்பாளரும் இயக்குனருமான திரு சுரேஷ் காமாட்சி இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
நீங்க சமீபத்துல ஒரு மேடையில பேசும்போது சொல்லியிருந்தீங்க, விமர்சனங்கள் அப்படின்றது ஒரு படத்துக்கு வந்துதான் ஆகணும், விமர்சனமே இல்லாம ஒரு படம் ஒண்ணு நல்லா இருக்குன்னு சொல்லணும், இல்ல நல்லா இல்லைன்னு சொல்லணும் அப்படின்னு பேசியிருந்தீங்க. ஆனா இப்போ விமர்சனங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா சிலர்லாம் வந்து இந்த மாதிரி காசு கொடுத்தெல்லாம் பேச வைக்கிறாங்க. ஒரு நல்ல படத்தை வந்து ரொம்ப மொக்கையான படம், அறுவையா இருக்கு அப்படின்னு சொல்லியும் ஃபிளாப்பும் ஆக்குறாங்கல்ல. அப்போ வந்து ஒரு ஒரு லிமிட் தேவைப்படுதுல்ல விமர்சனங்களுக்கு. அது நீங்க எப்படி சொல்றீங்க?
அது எப்படின்னு பார்க்கணும், அதாவது வந்து காசு கொடுத்து சொல்ல வைக்கிறது வந்து நம்ம ஒன்றும் அதை தடுக்க முடியாது. அது வந்து நமக்கு வந்து ஊடகரம்னு ஒன்று வேண்டாம். இப்போ நீங்கள் என்னென்னா, பொதுவாக இன்னைக்கு இருக்க யூடியூப் சேனல் வச்சுருக்கவங்க பொதுவாக வந்து முன்னாடிலாம் வந்து பார்த்தீங்கன்னா விமர்சனங்கள் வந்து சன் டிவிலாம் சுரேஷ்னு ஒருத்தர் பண்ணுவார்,
வாரத்துக்கு ஒரே ஒரு நாள் அவர் வந்து சொல்லுவாரு.
பட் அப்போவே அது வந்து விமர்சனம் வந்துச்சு. அப்போவே சத்யராஜ் நல்லா சொல்லுவாங்க, கால் மேலே கால் போட்டு ஒரு கோட் போட்டு வந்து ஒரு படத்தை வந்து விமர்சனம் பண்ணுறது அப்படின்னு கலாச்சிருக்காங்க. ஸோ அந்த விமர்சனத்தையே அப்போ கலாச்சாரம். இப்போ எல்லாம் பார்த்தாங்கன்னா டென்ஷன் ஆகிடுவாங்க. அப்போ இது காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு சோசியல் மீடியாவோட தாக்கம் அதிகமாகிடுச்சு. அப்போ புதுசு புதுசாக படித்தவங்க, +2 வரைக்கும் படித்தவங்க, 10th படித்தவங்க, நாங்கள் வந்து ஆங்கர் ஆகிறோம்னு சொல்லி வர்றாங்க. என்ன ஆயிடுச்சுன்னா, இன்னைக்கு கால ஓட்டத்தில் வந்து யார் செய்தியை முந்தி தருவதுன்றது ஒரு வேகம் ஆயிடுச்சு. காம்படிஷன் நிறைய ஆயிடுச்சு. காம்படிஷன்னா என்னோட செய்தி முன்னாடி போகணும், என்னோட வியூஸ் அதிகமாகணும், உங்களோட வியூஸ் அதிகமாகணுன்றதுக்காக எல்லாருமே எப்படி வர்றாங்கன்னா, என்னோட வீடியோ வந்து வைரல் ஆகணுன்ற நோக்கம் தானே தவிர ஊடகம்ன்றது இல்லாமல் போச்சு.
அதுதான் அதுக்கான சிக்கல். ஊடகம்னு ஒன்று இருந்ததுன்னா நிச்சயமா அது நடக்காது. இப்போ யூடியூப் சேனலில் ஓனர்கள் கூட யூடியூப் சேனல் நடத்திருக்க கூட என்ன பண்ணா, தங்கள்கிட்ட வேலைக்கு வர நிறைய அளவில் வந்து ஜேர்னலிசம் ஸ்கூல், ப்ரைவேட் ஸ்கூல்லாம் நிறைய இருக்குது. குறைந்தபட்சம் ஒரு 6 மாசமா அதில் ட்ரைனிங் எடுத்துட்டு வாங்கன்னு சொல்லி அப்படி பண்ணாங்கன்னா கண்டிப்பாக அவங்க வந்து ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வந்துடுவாங்க. இப்போ வர்றவங்களுக்கு என்னன்னா, நீ உங்களோட கண்டென்ட் வந்து வைரல் ஆகணும் போது அவங்க என்ன பண்றதுன்னு தெரியல. அவங்க தன்னுடைய இருப்பை பாதுகாத்துக்கணும், வேலை பார்க்குறவங்க தன்னுடைய இருப்பை பாதுகாக்கணும். அப்போ என்னோட வீடியோ வைரல் ஆகணும், வைரல் ஆகிறதுக்கு என்ன பண்ண முடியும்? எதை கொண்டு போய் சேர்க்கக்கூடாதோ அதை கொண்டு போய் சேர்ப்பாங்க, எதை கொண்டு போய் சேர்க்கணுமோ அதை சேர்க்க மாட்டாங்க. அது வந்து பெரிய சமூகத்துக்கான அது ஒரு பெரிய ஒரு கேடு தான் விளைவிக்கும். நல்ல not only cinema, பொதுவாகவே சொல்கிறேன், இயல்பாகவே நல்ல விஷயங்களை கொண்டு போய் சேர்க்காம நீங்கள் கெட்ட விஷயங்களை சேர்க்கறதுனால என்ன ஆயிட போகுது? அந்த நேரத்துக்கு வைரல் ஆகும், இந்த சமுதாயம் என்ன கெட்டுப்போம், சமூகம் அழிஞ்சிடும், அவ்வளோதான்.
இப்ப இந்த Kanguva படத்துக்கே நம்ம பார்த்தோம்னா தேட்டர்ல அந்த 2-3 நாள் தேட்டர் ரிவ்யூஸ் அதெல்லாம் ஒரு மாதிரி இருந்தது. அதுக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமா ஒரு வாரம் கழிச்சு தான் படமே ஸ்லோவா பிக்கப் ஆக ஆரம்பிச்சிச்சு. விமர்சனங்கள் வேற ஒன்னா இருக்கு, அப்புறம் அவுட்புட் வேற ஒன்னா இருக்கு அப்படின்ற மாதிரி.
அதாவது தனிநபர் விருப்ப வெறுப்புகளை காட்டுறதா. தனிநபரை வந்து ஒருத்தர் வந்து ஒரு ஹீரோ பிடிக்கல, இல்லை ஒரு டைரக்டரை பிடிக்கல அப்படின்னா வந்து நீங்கள் அது மேலே காட்டுற விருப்பு தான் அது. நீங்கள் உதாரணத்துக்கு எடுத்தீங்கன்னா இப்போ ஹேராம்னு ஒரு படம், கமல் சார் படம், அது வந்து பெருசாக அந்த டைம் கொண்டாடப்படல. அதுக்காக அந்த படம் நல்ல படம் இல்லைன்னா இல்லை, மிகச்சிறந்த படம். ஆனால் அது மக்களால் ஏற்றுக்கப்படல, புரிஞ்சுக்க முடியல, ஏற்றுக்கல.
அப்போதைக்கு புரிஞ்சுக்க முடியல, யாராலும்.
அது யார் தப்பு? மக்களோட தப்பு. நீங்கள் நல்ல படத்தை வரவேற்காத உங்க தப்பு. அதுக்காக வந்து நம்ம வந்து அந்த படம் தவறான படம் சொல்லுவோம். ஓடுற படங்கள்லாம் நல்ல படம் இல்லை, ஓடாத படம்லாம் கெட்ட படம் இல்லை. சமீபத்தில் உதாரணம் சொல்லணும்னா மெய்யழகன்.
நிச்சயம்.
ஒரு ஹீரோ வந்து பிஸ்னஸ்ல வந்து முன்னணியில இருக்க ஒரு ஹீரோ வந்து தன்னுடைய அந்த இமேஜ் எல்லாம் விட்டுட்டு வந்து இறங்கி வந்து அவ்வளோ சூப்பராக அடிச்சிருந்தார் கார்த்திக் சார். நல்ல படம், அதாவது உறவுகளுடைய மேன்மையை சொல்லக்கூடிய ஒரு படம். அந்த படம் வந்து சரியா போகல, ஸ்லோவாக தான் இருந்தது, சரியா போகல. பட் அது யாரோட தப்பு? நம்மளோட தப்பு, ஊடகங்களோட தப்பு. அதை கொண்டு போய் சேர்க்க வேண்டியது ஊடகங்களோட கடமை தானே. ஒரு நல்ல படம் அவரும் வந்து நான் கமர்ஷியலா பண்றேன்னு சொல்லிட்டு ஒரு 2 ஃபைட்டு 2 டான்ஸுக்கு ஆடிட்டு போறது பண்ணலாம். அதை தாண்டி இந்த சமூகத்துக்கு ஏதாவது ஒன்று சொல்லணும், உறவுகளுடைய மேன்மை. ஏன்னா எல்லாரும் சொன்னா சிரிச்சிருவாங்க. நீங்க உங்க இதுல சொல்றது மாதிரி நான்லாம் சொன்னா சிரிச்சிருவாங்கன்றது மாதிரி நீங்க எல்லா நடிகரும் புது நடிகர்கள் வந்து சொன்னா அதை ஏத்துக்க மாட்டாங்க.
நான் சொன்னா சிரிச்சிருவாங்கடா.
அப்போ ஒரு நல்ல மார்க்கெட்ல இருக்க ஒரு ஹீரோ வந்து அதை சொல்லும் போது மக்கள் ரசிப்பாங்கன்றது அப்படி மிக சிறந்த படம் தான் அந்த படம். பட் பெருசா வந்து கொண்டாடல, ஓடிடில தான் கொண்டாடுவாங்க.
ஆனா அது அப்போ ஓடிடில வந்தோடனே அதை கொண்டாட ஆரம்பிக்கிறாங்க.
அப்போ நீங்க ஊடகங்களுக்கு வந்து அந்த பொறுப்பு இருக்கு. அது எல்லா ஊடகவியலாளரும் அதை பண்ண மாட்டாங்க. நீங்க ஜேர்னலிசம் படிச்சவங்க அதை செய்ய மாட்டாங்க, கண்டிப்பா செய்ய மாட்டாங்க. இங்க சிக்கல் என்னன்னா, இந்த புதுசு புதுசா ஜேர்னலிஸ்ட் வர்றாங்கல்ல, புதுசா படிச்சுட்டு நீங்க யூடியூப் சேனல் இப்போ தெருக்கு 4 சேனல் ஆயிடுச்சு. அப்படி வரும்போது அவங்களுக்கு இது ஆரோக்கியமான விஷயம் கூட தான். நிறைய பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்குது, நிறைய பேர் வேலை. அப்ப அவங்களுக்கு அந்த புரிதலை நம்ம கொண்டு போய் சேர்க்கணும். ஜேர்னலிசம்னா என்ன, ஒரு படைப்பை நம்ம எப்படி அணுகணும், விருப்ப வெறுப்புகளை தாண்டி நம்ம அந்த படைப்பை அணுகணுன்றதை அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். சொல்லிக் கொடுத்தா இது நடக்காது.
ரசிக மனப்பான்மையில் இருக்கக்கூடாது. ஜேர்னலிஸ்ட் வந்து ரசிகரோட மனப்பான்மையில இருக்கக்கூடாது. முதல்ல நல்ல படங்களை கொண்டு தவறுனா தவறுன்னு சொல்றது கூட ஒரு நாகரிகமா சொல்லணும். அதான் ஊடகம். அதை செஞ்சாங்கன்னா அந்த சிக்கல் கிடையாது. அதற்காக வந்து நம்ம விமர்சனங்களே வேணாம்னு சொல்றதெல்லாம் வந்து நம்ம ஏற்றுக்க முடியாது. விமர்சனம் இல்லைன்னா ஒரு படைப்பு படைப்பாக வராது. எந்த படத்துக்கும் எந்த பொருளுக்குமே ஒரு விமர்சனம் வேணும். ஒரு புத்தகம் எழுதுவோம், அதை நாலு பேரை படிச்சுட்டு உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கன்னு சொல்லுவோம். ஏன்னா நம்ம செய்யற எல்லாமே நமக்கு சரியா இருக்கும். அடுத்தவங்க பார்த்து சொல்லும் போது தான் நமக்கு அது நம்ம பண்றது சரியா தவறான்னு தெரியும். ஸோ அதனால விமர்சனன்றது வந்து இன்னைக்கு வந்து கண்டிப்பா தேவை. இல்லைன்னா வந்து சின்ன படங்கள்லாம் எப்படி ஒரே நாள்ல தூக்கிடுவாங்க. அப்போ நீங்க அதுக்கு முன்னாடி நம்ம அந்த விமர்சனங்கள் பார்த்துட்டு அவங்க ஹைப் பண்ணா ஒரு நல்ல படத்தை கொண்டு போய் சேர்க்க முடியும். அதனால விமர்சனம்ன்ற கண்டிப்பா தேவை.
இப்ப
நம்ம அதுக்கு ஒரு ஒழுங்கு வேணுன்றதுதான் என்னோட.
நீங்க சொல்ற சின்ன படங்கள் எல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து தியேட்டர்ஸ் அவங்களுக்கு கிடைக்கிறதே ரொம்ப கம்மியா தான் கிடைக்குது. இப்போ
இல்ல, அது வந்து அவங்களோட வியாபாரம். இப்போ நீங்க இது cinema வந்து யாரும் கடை சேவைக்காக பண்ணல, வந்து யாரும் வந்து சோசியல் சர்வீஸ் பண்றதுக்காகவோ இல்லை மக்களுக்கு வந்து அறிவுரை சொல்லணுன்றதுக்காக, இது ஒரு பிஸ்னஸ், பியூர்லி பிஸ்னஸ். அப்ப நாங்க வந்து தயாரிப்பாளர்கள் வந்து பணம் போட்டு நாங்க லாபம் சம்பாதிக்கணும்னு நினைக்கிறதுக்கு ஒரு வேலையை பண்றோம்ல.
ம்
இப்போ நீங்க காலைல 3 மணி ஷோ போடுறோம், டிக்கெட்டு ஜாஸ்தியா வச்சுக்கிறோம், இப்ப இதெல்லாம் பண்றோம்ல. அப்போ தேட்டருக்காரங்களுக்கு என்னன்னா, எனக்கு ஆள் வராம நான் ஏன் வந்து படம் ஓட்டணும்ன்ற அந்த மனநிலை அவங்களுக்கு இருக்கும்ல. அது நம்ம இப்ப நானே தேட்டர் வச்சிருக்கேன்னா கூட நானும் அந்த மாதிரி தான் யோசிப்பேன். ஒரு படம் ஆளே வரல, நான் சம்பளம் கொடுக்கணும், எலக்ட்ரிக் பில் கட்டணும், ஸோ எனக்கு மெயின்டெனன்ஸ் இருக்கு, ஏகப்பட்ட செலவு இருக்குல்ல. அப்ப நான் ஆள் வராத படத்துக்கு இன்னொரு படம் கூட்டமா போயிட்டு இருக்கு, அப்ப அந்த படத்துக்கு இதுல போடு.
ம்
இது எல்லாருக்கும் உள்ள மனித இயல்பு தானே வியாபாரத்துல. அதை நம்ம தப்பே சொல்ல முடியாது. அப்ப நம்ம என்னன்னா, அந்த நூன் ஷோல இருந்தே நமக்கு ஆடியன்ஸ் வர வைக்கிறதுக்கான வேலையை தயாரிப்பாளர் செய்ய வேண்டியது இருக்கு. அப்ப செய்யணும்னா எப்படி செய்ய முடியும்? நான் படத்தை முதலாளியே ஸ்கிரீன் பண்ணி மீடியாக்கள் மூலமா தான் அதை கொண்டு போய் சேர்க்க முடியும். மீடியாக்களுக்கு தான் அந்த பொறுப்பு இருக்கு, மீடியாக்கள் செய்வாங்க, அப்படித்தான் செய்யணும். இதுல சிலர் பண்ற தப்புக்காக ஒட்டுமொத்த மீடியாவையும் நம்ம வந்து குறை சொல்லிட முடியாது.
ம்
ஒரு சிலர் பண்றதுனால, மெச்சூரிட்டி இல்லாம சில பேர் பண்றதுனால ஊடகமே இப்படிதான் அப்படின்லாம் நம்ம குறை சொல்ல முடியாது.
ஏன்னா நீங்க பிரஸ் ஷோ போட்ட உடனே வந்து எல்லாருமே ரிவ்யூ இந்த படம் பாருங்கன்னு ரெக்கமெண்டேஷன் பண்ணுவாங்க.
படம் பாக்குறதுக்கு வந்து நீங்க 110 ரூபா கொடுத்து பாக்குற 190 ரூபா இன்னைக்கு 190 ரூபா கொடுத்து பாக்குற எல்லாருக்குமே ஒரு படத்தை விமர்சனம் பண்றதுக்கான எல்லா உரிமையும் இருக்கு. எனக்கு வேணா அந்த 190 ரூபா சின்ன காசா இருக்கலாம், ஏன்னா நான் கோடியில படம் எடுக்கிறதுனால எனக்கு சின்ன காசா இருக்கலாம். அவன் ஒரு நாளைக்கு சம்பளம் 200 ரூபா தான் ஆகும், அவனுக்கு இந்த 190 ரூபா பெரிய காசு தான். ஸோ அவனுக்கு சொல்றதுக்கான உரிமை எல்லாமே இருக்கு.
ம்.
அதை வந்து அவன் எக்ஸ்போஸ் பண்றதை நீங்க அதை மெட்டீரியல் ஆக்கி நீங்க வந்து அதை வைரல் ஆக்குறீங்கல்ல, அங்கதான் தப்பு. அதை ஊடகம் செய்யக்கூடாது. அவன் தனி மனிதனா வந்து அவன் ஃபீல் பண்ணதை அவன் சோசியல் மீடியாவில் எழுதிட்டா தப்பு கிடையாது. இந்த படத்தை அவன் காசு செலவழிச்சு பார்த்துருக்கான், விமர்சனம் பண்ண தப்பு கிடையாது. அதை வைரல் ஆக்கி அதை வந்து ஒரு பெரிய ஒரு பூதாகரமாக்கி பண்றதுதான் தப்பு. எதை வைரல் ஆக்கணுமோ அதை வைரல் ஆக்கணும். நாட்டுல எவ்வளவு பிரச்சனை நடந்துட்டு இருக்கு, அதையெல்லாம் கொண்டு போய் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். அதை விட்டுட்டு cinema வா இன்னைக்கு நாட்டோட முக்கிய தேவையா இருக்குன்றீங்க. இது ஒரு பொழுதுபோக்கு தானே cinema. இது என்ன ஒரு படம் தோல்வி படம் வெற்றி படம்ன்றது வந்து மக்கள்கிட்ட போய் சேர்க்கறதுனால என்ன இருக்கு? ஒண்ணுங்க. அவங்க என்டர்டைன் பண்ணுச்சுன்னா பார்க்க போறாங்க, என்டர்டைன் பண்ணலைன்னா போக போறாங்க, அவ்வளவுதான்.
ஆனா அங்க இருந்த டிஸ்கஷன்ஸே நிறைய கிரியேட் பண்ணிட்டே தான் இருக்காங்க எல்லாருமே.
அது வந்து இவங்க வந்து ஒரு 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 படம் தோல்வி அடைஞ்சிருச்சுன்னா உடனே அது மொத்தமாக ஒரு படம் தோல்வி அடைவதற்கு ஒரு நடிகரோ ஒரு இயக்குனரோ மட்டும் காரணமா இருக்க முடியாது. அதை ஒர்க் பண்ண எல்லாரும் ஒரு டீம் ஒர்க் தான் cinema ன்றது. நம்ம ஒரு கதையை கேட்போம், நல்ல கதைன்னு நினைச்சா எடுப்போம். எந்த தயாரிப்பாளர் நாங்கள் வந்து தோத்து போகணுன்றதுக்காக படம் எடுப்போம்? இந்த படம் ஓடவே கூடாதுன்னு சொல்லி படம் எடுப்போம். எங்களுக்கு ஏதோ ஒரு பாயிண்ட்ல அந்த படம் கதை பிடிச்சிருக்கும் எடுப்போம். அது மக்களால நிராகரிக்கப்படும். இப்ப கமல் சார் கேராம் எடுக்கும்போது ஓடான்னு நினைச்சா எடுத்தாரு. அவர் எவ்வளவு கனவுல எடுத்திருப்பாரு அந்த படம். மெய்யழகன் சார் கார்த்திக் சார் நடிக்கும் போது அவர் ஆடியோ ஃபங்க்ஷன்ல பேசும்போது என்ன பேசினாரு? இந்த படம் வந்து உறவுகளோட மேன்மை. அவர் வந்து பெரிய டீம்ல இருந்தார். இந்த படம் வந்து மக்களால் கொண்டாடப்படும், நம்ம வந்து ஏத்துக்கல, என்ன பண்ண முடியும்?
கொண்டாடப்படும்.
மக்களை ஏத்துக்கல. அது நம்ம தான், மக்கள் தான் அது மாறணும். அப்புறம் நம்ம மலையாள cinema பார்த்துட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
இப்ப மலையாள சினிமாஸ் பார்க்கும்போது ஃபீல் குட் மூவி வேணும்னு சொல்றாங்க. அப்ப சேம் தானே இப்போ மெய்யழகன் அது மாதிரிதான் பண்ணியிருந்தாங்க.
அது யார்? அந்த ஆடியன்ஸ் கண்டிப்பா பார்ப்பாங்க இந்த படம். இப்ப அந்த ஃபீல் குட் மூவின்னு சொல்றாங்கல்ல, அந்த ஆடியன்ஸ் இந்த படத்தை கண்டிப்பா பார்த்திருப்பாங்க. மெஜாரிட்டி ஆடியன்ஸ் இங்க கமர்ஷியல் cinema பாக்குறவங்க, அவங்க ஊதுறது பெருசா இருக்கும். அதை வந்து மீடியா வந்து அந்த கண்டென்ட் தான் இருப்பாங்க. நல்லா இருக்குன்னு சொல்லி போடுறாங்கல்ல, அந்த கண்டென்ட் நீ எடுக்கவே மாட்டீங்க. எந்த மீடியாவும் அதை எடுத்து வந்து நல்லா இருக்குன்னு சொல்லிட்டாங்கன்னு சொல்லி நல்லா இல்லைன்னு சொல்றது டக்குன்னு போயிடும், அது வைரல் ஆயிடும். அது வந்து நம்ம தான் வந்து அதை வந்து சரி பண்ணணும். உட்காந்து பேசி cinema தயாரிப்பாளரும் சரி மீடியாக்களும் சரி ஒரு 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 உட்காந்து பேசி இதை ஆரோக்கியமா எப்படி கொண்டு போறது, விமர்சனங்களை ஆரோக்கியமா கொண்டு போனோம்னா இங்க இன்னைக்கு புதுசு புதுசா வர்ற விமர்சகர்களுக்கு வந்து நம்ம வந்து முதல்ல அவங்களை ஜேர்னலிசம் படிச்சுட்டு வாங்க. ஒரு 6 மந்த்ஸா என்னன்னு தெரிஞ்சுக்கங்க ஜேர்னலிசம். நீங்க கேள்வி கேட்கிற நான் பதில் சொல்றது கிடையாது. ரவி பெர்னாட்னு ஒரு ஜேர்னலிஸ்ட் இருந்தாரு. அவர் மேல இன்னைக்கும் எனக்கு மரியாதை, பயங்கர மரியாதை இருக்கு. இன்னைக்கு அப்படி குறிப்பிட்ட ஜேர்னலிஸ்ட் பேர் நான் நிறைய சொல்லுவேன், மரியாதை உள்ள ஜேர்னலிஸ்ட் ரவி பெர்னாட். அந்த மாதிரி வந்து ஒவ்வொருத்தரும் வேலை பார்க்குற அந்த ஆங்கர்ஸ் வந்து நம்மளும் இந்த இடத்துக்கு வரணும்னு நினைக்கிறோம். எனக்கு தெரிஞ்சு இனி வருங்காலத்துல கூட என்னன்னா, நீங்க cinema ல விருது கொடுக்கறது மாதிரி நல்ல ஆங்கருக்கு விருது கொடுக்கணும். அப்ப அவங்களுக்கும் வந்து நம்ம நல்லவங்க நம்ம சரியான முறையில் நம்ம கேள்வி வைக்கணும், அவங்களுக்கு ஒரு ஆர்வம்.
கரெக்டான கேள்விகள்.
அவங்களுக்கு என்னன்னா, நம்ம இந்த கண்டல வைரல் ஆக்குனா தான் நம்ம பாஸ் வந்து நமக்கு வந்து இன்சென்டிவ் கொடுப்பாருன்ற நிலை வரும்போது அவங்க அதை செய்யறாங்க. ஏன்னா அவங்களுக்கு அது பொழைப்பாருது, வாழ்வாயிருது. அப்ப நம்ம இல்லைன்னா அந்த யூடியூப் சேனல் என்ன வீடியோ எடுத்தேன்னு கேட்க முடியாது. அப்ப அவங்க அவங்க இருப்பை தக்க வச்சுக்கிறதுக்காக அந்த வேலையை செய்யறாங்க. இது எல்லாருமே சேர்ந்து எடுக்க வேண்டிய முயற்சியை தவிர இது அவங்க மேல தப்பு இவங்க மேல தப்புன்னு சொல்றதுலாம் ஒண்ணும் கிடையாது.
இப்போ ஃபீல் குட் மூவிஸ்ங்கும் போது நீங்க சொன்ன மாதிரி மலையாளம் படங்கள் வந்து நல்ல வரவேற்பு பெற்றிருக்கு. ஆனா வந்து தமிழ்நாட்டிலே அந்த மாதிரியான ஃபீல் குட் மூவிஸ் எல்லாம் எடுத்தா ஏன் போக மாட்டேங்குதுன்னு நீங்க நினைக்கிறேன்?
போக மாட்டேன்னதுலாம் கிடையாது அவங்களுக்கு.
இப்போ மெய்யழகன் வந்து ரொம்ப நல்ல ஸ்ட்ராங்கான கதை.
அதாவது நீங்க அது அவங்களுக்கு வந்து எந்த மூவி கனெக்ட் ஆகுதோ பாக்குறாங்க. ரப்பர் வந்து ஒரு ஃபீல் குட் மூவி தான் போச்சு. அவங்களுக்கு கனெக்ட் ஆகுது, சில மூவிஸ் கனெக்ட் ஆகல, அவ்வளவுதான். நம்ம சொல்ல வந்த கதை அவங்களுக்கு சரியா புரியல, அவ்வளவுதான்.
புரியல,
நான் சொல்றேன் சரியா தான் சொன்னேன், பட் அவங்களுக்கு புரியல. ஆமா, அப்ப என்ன நான் சரி பண்ணிக்கணும், அடுத்த படத்துல என்ன சரி பண்ணிக்கணும்னு நான் மாத்திக்கிறேன், அவ்வளவு. அதுக்காக அந்த படம் தரமான படம் இல்லைன்னா இல்ல. நான் சொல்ல வந்த விஷயம் அவங்களுக்கு சரியா புரியல.
கொஞ்சம் லேட்டா புரிஞ்சிருக்கு அந்த மாதிரி.
நீங்க நானே மிக மிக அவசரம்னு ஒரு படம் எடுத்தேன்.
ஆஹா, ஆமா,
அந்த டைம்ல வந்து அது வந்து யாருக்குமே பெருசா ரீச் ஆகல. நானும் அதை பத்தி ஒரி பண்ணல, எடுத்தா முடிஞ்சு போச்சு, ரிலீஸ் பண்ணிட்டேன். ஆனா அதுக்கப்புறம் நீங்க வந்து அது ஓடிடில போகும்போதும் கலர்சியில போகும்போது டிஆர்பி ரேட்டிங்லாம் நல்லா போச்சு.
அதுக்கப்புறம் அது ரெக்கக்னைஸ் ஆச்சு.
இன்னைக்கு வரைக்கும் கலர்ஸ் டிவியில் அது நம்பர் 1 டிஆர்பியில் இருந்தது. பட் அதுக்கப்புறம் தான் நிறைய கொண்டாடப்படுச்சு. அப்புறம் என்னன்னா, இது 190 ரூபா கொடுத்து இந்த ஒரு சின்ன படத்தை போய் பார்க்கணுமான்ற மைண்ட் செட்ல இருக்காங்க ஆடியன்ஸ். அப்புறம் ஓடிடில வரும்போது அவங்களுக்கு இந்த சந்தா கட்டியிருக்கிறதுனால, அந்த 1 இயர் சந்தா கட்டியிருக்கிறதுனால கண்டிப்பா பார்க்க வேண்டியது ஏதோ ஒரு படத்தை பார்ப்போம். பார்க்கும்போது இது நல்ல படமா இருந்தது, என்ன நல்ல படமா இருக்கே அப்படின்னு பாக்குறாங்க.
போர் அடிக்குது அப்படின்னு பார்க்கும்பொழுது ஓகே.
இது யாரோட தவறுன்னு சொல்றது?
ஏன்னா இப்போ இந்த ஜமாலாம் கூட அவங்க ஆஸ்கருக்குலாம் நாமினேட் பண்றாங்க, நல்லா ஹானர் பண்ணியிருந்தாங்க.
நல்ல படம், நல்ல படம் அதெல்லாம் நம்ம ரிசீவ் பண்ணலையே. அப்புறம் நம்ம மலையாள படங்களை பார்த்துட்டு நம்ம அது நல்லா இருக்கு, இது அங்கேயும் சிக்கல் இருக்கு. மலையாள படங்கள்லயும் நீங்க 100 படம் வருதுன்னா அதுல ஒரு 5 படம் தான் ஹிட் அடிக்கும். அந்த 5 படத்தை பத்தி தான் பேசிட்டு இருப்போம். அந்த 95 படம் இங்க ஃபிளாப் ஆயிருக்கும். அது இங்க உள்ளவங்க ரசிகர்கள் பார்வைக்கே வராது. அந்த 5 படத்தை கொண்டாடிட்டு இருப்பாங்க. அவங்க எப்படி இருக்கு அப்படின்னு நம்மள்ட்ட இல்லாத சிறந்த நடிகர்கள் இல்லையா, நம்மள்ட்ட சிறந்த இயக்குநர்கள் இல்லையா, என்ன இல்லை தமிழ் cinema ல?
ஆனா சொல்லும் பொழுது அந்த இண்டஸ்ட்ரி பாருங்க எப்படி படம் எடுக்கிறாங்க.
எல்லா கலைஞர்களும் சிறந்த கலைஞர்கள் இருக்காங்க. சிறந்த நம்ம அவங்களுக்கான அங்கீகாரத்தை சரியா கொடுக்கல. நல்ல படம் கொடுத்தா பார்க்க மாட்டேங்கிறீங்க. அப்ப அவங்க ஏதாவது ஒண்ணு, இப்ப வேட்டையன்னு ஒரு படம் வந்து சூப்பர் ஸ்டார் வந்து ஒரு முக்கியமான ஒரு கருத்தை வச்சுதான் அந்த படம் பண்ணாரு. நம்ம அதை இப்ப கொண்டாடி இருக்கணும்ல. ஒரு சூப்பர் ஸ்டார் அவர் ஒரு முக்கியமான கருத்தை வந்து அதுல டிஸ்கஸ் பண்றாரு. அப்ப அதை நம்ம கொண்டாடிக்கணும், கொண்டாடலையே. அதே ரஜினி சார் வந்து நீங்க கமர்ஷியலா வேற படம் பண்ணும்போது அடிதடி வெட்டு குத்துன்னு பண்ணும்போது அதை நம்ம வரவேற்கிறோம், அதை கொண்டாடுறான். ஒரு நல்ல மெசேஜோட வந்த படம் வேட்டையன், நம்ம அதை அவ்வளவு கொண்டாடலையே.
இப்போ ஒரு நடிகருடைய அரசியல் கருத்து இருக்குல்ல, தனிப்பட்ட முறையில ஏதோ ஒரு கருத்து, இப்போ ஒரு மதத்தை பத்தி ஏதோ ஒண்ணு எங்கேயோ பேசியிருந்தாங்கன்னா கூட, இப்ப அவங்க படம் வரும்பொழுது அன்னைக்கு அந்த கருத்து பேசினல, இன்னைக்கு பாரு உனக்கு என்ன நடக்குது அப்படின்ற மாதிரியான.
அதுதான் அது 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 தவறு. நீங்க இது ரெண்டு பக்கம் பார்க்கலாம். சூர்யா சார் வந்து ஜெய் பீம்னு ஒரு படம் வரும்போது இதே சோசியல் மீடியா தான் கொண்டாடிச்சு அவரை. நீங்க அப்படியும் பார்க்கலாம்.
ஆமா.
நீங்க அதுல எங்க இருந்து தப்பு சொல்ல முடியாது, அங்க இருந்து சொல்ல முடியாது. அதே சூர்யா சார் வந்து இந்த சமூகத்துக்கு எவ்வளவு நல்ல விஷயம் பண்ணியிருக்காரு. அவரை இவ்வளவு கிரிட்டிக்ஸ் பண்ண வேண்டிய அவசியமும் கிடையாது. நீங்க ரெண்டு பக்கமும் பார்க்கலாம். நீங்க ஜெய் பீம் வரும்போது எல்லாம் கொண்டாட தான் செஞ்சாங்க சூர்யா சாரை. அந்த படம் வந்து அப்படி இப்படின்னு கொண்டாடினாங்க. இந்த பக்கம் இப்ப இந்த Kanguva வரும்போது அவரை நெகட்டிவா திட்டுறாங்கன்னும் போது அவர் வந்து நிறைய சோசியலிசம் பண்ணியிருக்காரு. நம்ம அதையும் மைண்ட்ல வச்சு பார்க்கணும். இது அதான் சொல்றேன்ல, இது மெச்சூரிட்டி இல்லாம நடக்கிற விஷயம், ஒரு பக்குவம் இல்லாத ஒரு விஷயம். மெச்சூரிட்டியானவங்க வந்து இதை பண்ண மாட்டாங்க. நீங்க சீனியர் ஜேர்னலிஸ்ட்னு இருக்கவங்க யாருமே இதை பண்ண மாட்டாங்க. யாராவது ஒருத்தர் பேசுறதை கொண்டு வந்து அதை வைரல் ஆக்கணுன்ற நோக்கத்துல பண்றதுதான் இது. அது ஒண்ணும் பண்ண முடியாது. இன்னைக்கு இவ்வளவு பேருக்கு வேலை வாய்ப்பு, இந்த சோசியல் மீடியா வந்தது, இந்த யூடியூப் வந்தது, எத்தனையோ இளைஞர்களுக்கு வேலை கிடைச்சிருக்கு. பட் என்னன்னா அவங்கள ஒரு வழிமுறைப்படுத்தலாம், அவங்க நல்வழிப்படுத்தலாம். அதுக்கான முயற்சியை நம்ம செஞ்சோம்னா வருங்காலத்துல அது ஆரோக்கியமா இருக்கும், அவ்வளவுதான்.
இப்போ சில படங்கள்லாம் பார்த்தோம்னா கதையே இருக்காது, ஆனா அதுக்கு வந்து அவ்வளோ 1000 கோடி அந்த மாதிரி எல்லாம் செலவு பண்ணி எடுக்கிறாங்க, ஒரு பெரிய ஒரு ஸ்ட்ராங்கான கதையே இல்லாம. ஆனா நல்ல படங்கள்லாம் வந்து நீங்க சொல்ற மாதிரி ரப்பர் பந்தெல்லாம் சின்ன பட்ஜெட்ல பண்ண படம் நல்ல ஹிட் ஆயிடுச்சு. இப்போ சின்ன பட்ஜெட்ல வந்து நிறைய படங்கள் எடுத்து அதுக்கான ப்ராப்பர் மார்க்கெட்டிங் பண்ணாலே அது ரீச் ஆகும் தானே அப்படி?
அப்படி கிடையாது. சின்ன படங்கள் நீங்க கதையை நம்பி எடுக்கிறது சின்ன படங்கள் எடுக்கலாம். பெரிய படங்கள் வந்து டெக்னிக்கல் வந்து நம்ம அப்ளை பண்றோம், டெக்னாலஜி வந்து யூஸ் பண்றாங்க.
ஓகே
இந்த டெக்னாலஜி யூஸ் பண்ணும்போது அந்த பட்ஜெட் தேவைப்படுது.
ஓகே
நம்ம தமிழ் cinema வந்து இன்னமும் வந்து நீங்க ஒரு பாகுபலியை கொண்டாடினது மாதிரி நம்மளும் இங்க பெரிய படங்கள் இருக்கு, சங்கர் சார் எடுக்கிற படங்கள் நம்ம கொண்டாடணும்னு நமக்கு ஒரு ஆசை வரும்ல.
ஓகே.
இப்போ சங்கர் சார் வந்து பொன்னர் சங்கர்னு ஒன்று பண்ண போறேன்னு சொல்றாங்க.
அது அது எங்க அவருக்கு அந்த ஐடியா வருது? பாகுபலின்னு ஒரு படம் வந்து வருது. இப்போ தமிழ் cinema நம்ம இந்த இடத்துக்கு கொண்டு போனப்ப மணிரத்னம்
பொன்னியின் செல்வன் பண்ணும்பொழுது
சார் வந்து இந்திய சினிமாலே கொண்டாடப்பட்டவர். அவர் இந்திய சினிமாவே மணிரத்னம் சார் கொண்டாடுச்சு. ஸோ அவ்வளோ ஒரு இயக்குனர். நம்ம சினிமாலே மிகப்பெரிய சாதனையாளர்கள்லாம் இருக்காங்க. நம்ம அவங்கள கொண்டாட தவறுறோம். அவ்வளோதான். அவங்களுடைய படைப்புகளை வந்து நம்ம பாராட்ட தவறுறோம். நல்ல விஷயங்களை பாராட்டணும், கெட்ட விஷயங்களை வந்து கடந்து போனேன். நம்ம கெட்ட விஷயங்களை மட்டும் தூக்கிட்டு போறோம், நல்ல விஷயங்களை மறந்துடுறோம். அது ஒண்ணு.
இல்ல இப்போ நீங்க சொல்ற மாதிரி இப்ப பொன்னியின் செல்வன் மாதிரி படத்துக்கெல்லாம் அவ்வளவு மெனக்கெடல் தேவை, அவ்வளவு செட் ஒர்க் இருக்கு, அவ்வளவு காசு தேவைப்படுது, புரிஞ்சுக்க முடியுது.
ஆமா ஆமா, அது ஆமா.
சில படம் எல்லாம் வந்து சும்மா மேஜிக் காமிக்கிற மாதிரி வந்து எஃபெக்ட்ஸ் வச்சுமே வச்சு ஓட்டிட்டு இருக்காங்க.
இல்ல அது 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 வந்து தவறு தான். அது வந்து ப்ரொடக்ஷன் சைட்ல அது யோசிக்கணும், ஹீரோக்கள் சைடு யோசிக்கணும். ஹீரோக்கள் இப்போ என்ன மைண்ட் செட்டுக்கு வந்துட்டாங்கன்னா, என் படம் வந்து இத்தனை கோடிக்கு வேணுன்ற மாதிரி மைண்ட் செட்டுக்கு வந்துட்டாங்க. கதையெல்லாம் அவங்க இல்லை, எத்தனை கோடி பட்ஜெட்ல பண்றீங்க அதெல்லாம் பாக்குறது இல்லை.
படம் சக்சஸே வந்து பாக்ஸ் ஆபீஸ் அந்த இதை வச்சுதான் சொல்றாங்க.
இப்போ எல்லாம் மேக்சிமம் ஹீரோ என்ன மைண்ட் செட்டுக்கு வந்துட்டாங்கன்னா, இந்த படம் என்ன பட்ஜெட், நீங்க எத்தனை கோடி பண்றீங்க, நான் ப்ரீவியஸ் படம் வந்து 70 கோடி பண்ணேன், இந்த படம் எனக்கு 100 கோடி பண்ணணும் அப்படின்னு மைண்ட் செட்டுக்கு வந்துட்டாங்க. இந்த கதை இந்த பட்ஜெட்டை டிமாண்ட் பண்ணுதுன்ற மாதிரி யாரும் இல்லை. இந்த கதைக்கு வந்து இந்த பட்ஜெட் தேவைப்படுது, இது பண்றதுக்கு நீங்க ரெடியான்றது மாதிரி இல்லை. நான் ப்ரீவியஸ் படம் இவ்வளவு பண்ணேன், இப்போ இந்த பட்ஜெட் கூடினா தான் எனக்கு வந்து கௌரவம் அப்படின்ற மாதிரி. அதுதான் சிக்கல். அதை மறந்துட்டு கதையை நல்ல கதையை சூஸ் பண்ணி இந்த கதைக்கு என்ன பட்ஜெட் தேவைப்படுதோ அதுல காம்ப்ரமைஸ் ஆகாம பண்ணா கண்டிப்பா ஜெயிக்கலாம்.
புதுசா ஒருத்தர் வந்து இப்ப இண்டஸ்ட்ரிக்குள்ள வந்து ஒரு டைரக்டர் வந்து படம் பண்ணணும்னு நினைக்கிறாங்க அப்படின்ற பட்சத்துல அவங்களுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இங்க எப்படி இருக்கு? ஏன்னா நிறைய பேர் அவங்களே கை காசெல்லாம் போட்டு ஃபர்ஸ்டே படத்தை எடுத்துட்டு வந்து அதுக்கப்புறம் ஒரு பேனர்ட்ட கொடுத்து அப்படி ரிலீஸ் பண்ற மாதிரியான சினாரியோஸ் இப்ப அதிகமாயிட்டு இருக்குல்ல.
நல்ல படங்கள் இருந்தா அதான் சொல்றேன், புது டைரக்டர் பழைய டைரக்டர்லாம் கிடையாது. நல்ல கதை இருந்தா போகும். இப்போ நீங்க கதை சொல்ல புது இயக்குனரே என்கிட்ட வந்து கதை சொன்னா நல்ல கதையா இருந்தால் புது இயக்குனர் ஒரு நாள் எடுக்க முடியும்னு தெரிஞ்சா கண்டிப்பா கொடுப்பாங்க. கதை சொல்லுவாங்க, சில நாள் எடுக்க தெரியாது, டேக்கிங்ஸ் வராது.
ஆஹா. இப்போ ஒரு ப்ரொடியூசரா நீங்க எதை வச்சு நீங்க அதை தீர்மானிப்பீங்க அவங்க படம் நல்லா பண்ணுவோம்?
அவங்க கதை சொல்றதை புடிச்சிட்டு அதுக்கப்புறம் அவங்க எப்படி பண்ணுவாங்கன்னு ஒரு சாம்பிள் எடுத்து காட்டினா தான் தெரியும் நமக்கு.
ஓகே.
ஏன்னா அவங்க ஷூட்டிங் போனதுக்கப்புறம் அவங்ககிட்ட எடுக்க தெரியலன்னு வச்சுக்கோங்களேன், கதை ஆர்வத்துல வந்து சொல்லிடுவாங்க.
ம் ம்
இங்கே கதை வேற, இயக்கம் வேற. அந்த புரிதலே நீங்க நிறைய பேருக்கு இல்லை. இயக்கம்ன்றது வேற, கதைன்றது வேறன்ற புரிதலே இல்லை. ஒன்றும் இல்லை, நான் ஒரு சிம்பிள் உதாரணம் சொல்றேன். KS. Ravikumar sir வந்து நீங்கள் வந்து அவர் தெரியும் உங்களுக்கு.
ம்
அந்த அவர் மாதிரி ஒரு இயக்குனர்கிட்ட இன்னைக்கு உள்ள ஒரு இயக்குனர் வந்து ஒரு ஸ்கிரிப்டை கொடுத்து நீ டைரக்ட் பண்ணா அவர் 35 நாள்ல முடிக்கிறத அவங்க 100 நாள்ல முடிப்பாங்க இன்னைக்கு உள்ளவங்க.
கண்டிப்பா அந்த எக்ஸ்பீரியன்ஸும் அவங்களுக்கு ஜாஸ்தின்றதும்.
டைரக்ஷன் மட்டும் KS. Ravikumar sir பண்ணிட்டு ஒரு கதையை வாங்கி பண்றாருன்னா இவங்க 100 நாள்ல பண்றதை அவர் 35 நாள்ல பண்ண முடியும். அவருடைய வேகம் அந்த மாதிரி. ஒரு பக்கம் லைட் பண்ணாலும் அந்த பக்கம் என்னென்ன ஷார்ட்ஸ் இருக்குன்னு அவர் மைண்ட்ல இருக்கும், ஃபுல்லா எடுப்பாரு. இப்போ புதுசாக வரவங்களுக்கு அது தெரியாது.
ஓகே.
இங்கிட்ட ஒரு ஷார்ட் வைப்பாங்க, இங்க ஒரு ஷார்ட் வைப்பாங்க, லைட் மாறி மாறி பண்ணுவாங்க. ஒரு நாளைக்கு வந்து ஒரு சீன் எடுக்கிறது ரொம்ப கஷ்டம், 4-5 ஷார்ட் எடுக்கிறதா இருக்கும். அதே KS. Ravikumar ஒரு நாள் 2 சீன் கூட எடுப்பாரு. அவருடைய எக்ஸ்பீரியன்ஸ் அது.
அப்போ இங்கே எக்ஸ்பீரியன்ஸும் தேவைப்படுது, கதையும் தேவைப்படுது. இது ரெண்டும் ஒரு இடத்துல இணையணும். அப்படி இணையல. இங்கே பிரச்சனைனா கதை யார் இது பண்ணுறாங்களோ அவங்க தான் வந்து நான் டைரக்ட் பண்ணணும்னு வந்து நிற்கும் போது தான் எல்லாமே சிக்கலாகுது. இப்போ அவங்க வந்து கதை நல்ல கதை வச்சுருப்பாங்க, பட் நான் தான் டைரக்ட் பண்ண சொல்லுவாங்க. பண்ணால் அவங்களால வந்து வேகமாக எடுக்க முடியாது, 100 110 நாள் எடுத்துருவாங்க. இதுதான் சிக்கல்.
இப்போ மலையாளம் இண்டஸ்ட்ரியில ரைட்டர் ஒருத்தவங்களா இருப்பாங்க, டைரக்டர் ஒருத்தவங்களா இருப்பாங்க.
அது ஆரோக்கியமா இருக்கும், அது ஆரோக்கியமா இருக்கும். இப்போ நீங்க கதை வாங்கி பண்றீங்கன்னா இன்னைக்குள்ள ஜென்ரேஷன்ட்ட கதை வாங்கி நம்ம பண்ணலாம். நீ ஹாலிவுட்லாம் வந்து 70-80 வயசுல டைரக்ட் பண்றாங்க. நம்ம ஆளுங்க தான் வந்து நம்ம 50 வயசுக்கு மேலே ரிட்டையர்மெண்ட் போயிடுறாங்க, மைண்ட் செட் ஆயிடுறாங்க. கதை வாங்கி ஒருத்தர் டைரக்ட் பண்ணாங்கன்னா அது பாரதி ராஜாலாம் கடைசி வரைக்கும் கதை வாங்கி தானே பண்ணாரு. ரவிக்குமார் சார் படமே அப்படிதான் பண்ணாரு, கதை வாங்கி தான் பண்ணாரு. ஸோ சங்கர் சாருமே வந்து சுஜாதா சார் இருக்க வரைக்கும் அவங்க கதை வாங்கி தான் பண்ணிக்கிட்டாங்க.
அவங்களுக்கு அது
ஸோ எல்லாருமே வந்து அது வந்து வேற மாதிரி ஒரு அவுட்புட் வரும். ஒருத்தர் கதை வாங்கி அந்த கதையை இன்னும் ஒரு டைரக்டர் எக்ஸிக்யூட் பண்றது வந்து அந்த அவுட்புட்டே வேற மாதிரி இருக்கும்.
அந்த இது ஏன் இப்போ இல்லைன்னு நீங்க நினைக்கிறீங்க?
அதுதான் எல்லாருமே கதை, திரைக்கதை, வசனம், டைரக்ஷன் அப்படின்னு அந்த வந்தால் தான் அது ஃபுல்ஃபில் ஆகுறாங்க. நான் அது பண்ணேன் என்னன்னா அது வந்து அது வியாபாரமா என்னன்னா அவங்க வந்து மற்ற அதர் லாங்குவேஜ் ரைட்ஸ்லாம் நமக்கு வேணாம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்ல இருக்கிறதுனால அவங்க சொல்லும் போதே கதை, திரைக்கதை, டைரக்ஷன் தான் அப்படின்ற மாதிரி அந்த மைண்ட் செட் வந்துறாங்க.
ஓகே. இப்போ வெற்றிமாறன்லாம் எடுக்கும்போது சில நாவல் அந்த மாதிரி புக்ஸ்ல படிச்ச ஸ்டோரிஸ் அதை பேஸ் பண்ணி இவங்க டெவலப் பண்ணி எடுத்துக்கிறாங்க. அவங்க ரைட்டர்ஸ் கிட்ட ரைட்ஸ் மட்டும் கொஞ்சம் வாங்கி அப்படி பண்ணிக்கிறாங்க. அந்த மாதிரி ஏன் நிறைய?
வெற்றிமாறன் அதனால சக்சஸ் கொடுக்குறாரு.
ஓகே.
வெற்றிமாறன் அதனால தான் சக்சஸ் கொடுக்குறாரு. நீங்க ஒரு நாவலை வாங்கி அதை எக்ஸிக்யூட் பண்றாரு, அதில் அவருடைய கிரியேட்டிவிட்டி தான் உள்ள வைக்கிறாரு. அதனால தான் ஒரு சக்சஸ் கொடுக்குறாரு. ஈஸியாக அவரால் வந்து சக்சஸ் பண்ண முடியுது. நம்மளே சொந்தமாக ஒரு கதையை எடுத்து பண்ணோம்னும் போதே சிக்கல். நான் யோசிக்கிற கதை அப்படின்னும் போது அது சிக்கல் வருது.
ஸோ இப்போ படங்கள்லாம் வந்து ரிலீஸ் ஆகும்போது பார்த்தோம்னா சில அரசியல் கட்சிகள் சார்ந்து இருக்கக்கூடிய பெரிய பெரிய நிறுவனங்கள், குறிப்பா அந்த ரெட் ஜெயின்ஸ் மாதிரி, சன் பிக்சர்ஸ் மாதிரி, அவங்களோட தலையீடு இல்லாம படமே ரிலீஸ் பண்ண முடியறது இல்லை இப்போலாம் அப்படின்ற மாதிரியான விமர்சனங்கள்லாம் வருது. ஏன்னா நீங்க ப்ரொடக்ஷன் சைடு இருக்கீங்க, உங்களுக்குமே கூட அந்த மாநாடு படம் டைம்ல எல்லாம் நிறைய நெருக்கடிகள் இருந்தது அப்படின்னு, அரசியல் சார்ந்த நெருக்கடிகள் இருந்தது அப்படின்னு சொல்றாங்க.
இல்லை, எனக்கு நெருக்கடி இருந்ததுன்றது வந்து வேற நெருக்கடிகள், ஃபினான்சியல் நெருக்கடி தான் எனக்கு இருந்தது.
ஓகே.
அதை நான் சமாளித்தேன். அதுக்கும் அரசியலுக்கும்
ஆனா இந்த மாதிரி ஒரு பெரிய நிறுவனங்கள்லாம் தலையிடுறாங்க ப்ரொடக்ஷன்ஸ் அது.
அது எல்லா காலகட்டத்திலும் இருக்குது.
ஓகே.
இல்லைன்னா எல்லா காலகட்டத்திலும் இருக்குது. எல்லாரும் பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறாங்க, அது நடக்கத்தான் செய்யும். அது ஒன்றும் பண்ண முடியாது. உங்களுக்கு ஏதாவது கான்ட்ரவர்சி வேணுமா?
எனக்கெல்லாம் அது வேணாம் சார். இல்ல அது இருக்குல்ல, ஒரு ஒரு படம் வரும்பொழுதும் வந்து சில ஹீரோஸ் எல்லாம் வந்து என் படம் வரமாட்டேங்குது, என் படத்தை இப்படி பண்றாங்க அப்படி பண்றாங்க.
எந்த ஹீரோ சொன்னாங்க?
விஷால்லாம் அப்படிதான் சொல்லிட்டு இருக்காரு.
விஷால் சொன்னாரு. அந்த மாதிரி வேற யாரும் எந்த ஹீரோவும் பேசலையே. விஷால் சொன்னாரு, வேற எந்த ஹீரோவும் பேசலையே.
மேபி அவருக்கு பேசுறதுக்கான ஸ்பேஸ் இருக்கா என்னன்னு தெரியல.
தேவை ஒன்று அதான் சொல்றேன். அவர் பாதிக்கப்படும் போது அவர் பேசினாரு. இப்ப நானும் பாதிக்கப்பட்டேன்னா கண்டிப்பா பேசுவேன்.
ஓகே.
ஏன்னா எனக்கு இந்த வரைக்கும் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வரல. எனக்கு அப்படி வரும்போது நான் கண்டிப்பா பேசுவேன்.
இப்போ ஓடிடி வந்த பிறகு பார்த்தோம் அப்படின்னா, இப்போ ஒரு படம் தியேட்டர்லயே வருது அப்படின்னா கூட இருங்க ஒரு ஒரு மாசம் அப்புறம் ஓடிடிலே வந்துரும், நம்ம அப்புறமே கூட பாத்துக்கலாம். ஏன்னா வீட்லயே வந்து இப்ப எல்லாரும் ஹோம் தியேட்டர் சிஸ்டம் அதுன்னு எல்லாமே ரெடி பண்ணிட்டாங்க. இந்த மென்டாலிட்டி எப்படி ஹெல்தியானது நீங்க நினைக்கிறீங்களா?
இங்க
இப்போ படம் வந்துச்சுன்னா நம்ம ஓடிடில பாத்துக்கலாம், தியேட்டருக்கு மெனக்கெட்டு போய் எதுக்கு அதை பண்ணலாம்.
இல்ல, நீங்க அதை ஓடிடியில பாக்குற ஆடியன்ஸ் வந்து கொஞ்சம் பேர் தான். சின்ன படங்கள்ல ஓடிடியில பாத்துக்கணும்னு நினைக்கிறாங்க. தேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாமே ஃபேமிலியோட வந்து குடும்பத்தோட பார்க்கணும்னு நினைப்பாங்க. அது ஒரு ஆடியன்ஸ் இருக்காங்க. அவங்க ஓடிடில இருந்தா கூட தேட்டர்ல வந்து பார்ப்பாங்க.
ஓகே,
நான் அன்புமணி ராமதாசன் எல்லாம் ஒரு படத்துல பார்த்திருக்கேன். அசுரன் எல்லாம் ஃபேமிலியோட வந்து பார்த்தாரு. நான் அவரெல்லாம் வீட்டுல ஹோம் தேட்டர் இல்லாமல் இருக்காரு, வச்சிருக்காரு. பட் தேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் வேற.
புரியுது.
நீங்க வீட்டுல பாக்குறது சின்ன சின்ன படங்களை வந்து இதுக்கு தேட்டருக்கு போகணுமான்னு யோசிக்கிற படங்களை தான் ஓடிடில பாக்குறாங்க. சில படங்கள்லாம் வந்து பெரிய படங்கள்லாம் வந்து தேட்டருக்கு வரணும்னு சொல்லி பார்ப்பாங்க. தேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் வேற இல்லை. ஃபேமிலியோட போயிட்டு அது ஒரு கேதர் பண்றது வந்து அது வேற இல்லை. அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வீட்டுல கிடைக்காதுல்ல.
இப்போ நீங்க சொல்றீங்க இல்லையா, தியேட்டர்ஸ்ல வந்து ஒரு பெரிய பட்ஜெட் படம்னா இவ்வளவு இது இருக்கு. ஒரு தியேட்டர் ரன் பண்றதுக்கு இப்போ எவ்வளவு கஷ்டப்படுறாங்க தியேட்டர் ஓனர்ஸ் அப்படிங்கிறது? ஏன்னா வந்து முன்னாடி எல்லாம் ஒரு படம் எல்லாம் 50 நாள் 100 நாள்னு சொல்லுவாங்க. இப்போ
அப்படி கிடையாது. முன்னாடி ஒரு தேட்டர் 50 நாள் 100 நாள்ன்றது வந்து அப்போ பிரிண்ட் வந்து 75 பிரிண்ட் 80 பிரிண்ட் தான் இருந்தது. அப்போ ஷிஃப்டிங்ல போகும், அப்போ ஓடுச்சு. இப்போ ஒரு நாள் கூத்து தான். இப்போ நீங்க ஒரே நாள்ல 900 700 தேட்டர் 70 தேட்டர் ஓடின இடத்துல ஒரே நாள்ல 400 தேட்டர் 500 தேட்டர் போடும்போது ஒரு நாள் தானே உங்களுக்கு அது. ஒரே நாள்ல முடிச்சிடறான். அப்ப என்ன தேட்டருக்காரங்களுக்கு அது ஒண்ணு, இந்த படம் வந்து அடுத்த படம் அவங்களுக்கு டிமாண்ட் ஒண்ணுங்க. அவங்களுக்கு டிமாண்ட் நிறைய இருக்கு, படங்கள் வந்துகிட்டே இருக்கு. அவங்களுக்கு வந்து மெட்டீரியல் இல்லாம இல்லை. என்ன பிரச்சனைனா படம் ஓடலைன்னா அவங்களுக்கு வசூல் வராது. அப்ப அவங்களுக்கும் சிரமம் இருக்கு. அவங்களுக்கும் வந்து அவங்க சம்பளம் கொடுக்கணும், மெயின்டைன் பண்ண எலக்ட்ரிக் பில் இருக்கு. ஸோ அவங்களும் சம்பாதிக்கணும், அவங்க இன்வெஸ்ட் பண்ணிருப்பாங்க, ஒரு அமௌண்ட் இன்வெஸ்ட் பண்ணிருப்பாங்க, சம்பாதிக்கணும். சிக்கல் எல்லாருக்குமே இருக்கு. வியாபாரத்துல எல்லாருக்குமே உள்ள சிக்கல் தானே அது. அதான் அவங்க சமாளிக்கிறாங்க. நாங்க பணம் போடுறோம், சில படம் ஓடாம போயிடுது. இப்ப இங்க சொல்ற மாதிரி லாஸ் ஆயிடுது, மொத்த படம் போயிடும். அவங்க கொஞ்சம் கொஞ்சமா போகும், மொத்தமா போகும், அவ்வளவுதான்.
இப்போ சமீப காலத்துல பார்த்தோம்னா ஒரு சில அரசியல் மையப்படுத்தி வர்ற படங்கள் வந்து அதிகமா போகுது. அதை வந்து வரவேற்கிறவங்க வரவேற்கிறாங்க. ஆனா வந்துட்டு எப்ப பார்த்தாலும் உங்களுக்கு இதுதான் வேலையாடா, இதே மாதிரி ஜானர்ல தான் படம் எடுப்பீங்களா அப்படின்ற மாதிரியான விமர்சனங்கள் பாருங்க.
எந்த மாதிரி ஜானர்?
இப்போ குறிப்பா வந்து ஜாதி அரசியல மையப்படுத்தி வர்ற படங்கள் வந்து இப்போ கொஞ்சம் அதிகம்.
இல்ல, அது வந்து அவங்கவுங்களோட வழியை கடத்துறாங்க. நான் வந்து ஒரு படைப்பு எப்படி எடுக்கணுன்றதை நீங்க எனக்கு சொல்லி கொடுத்து நடக்கக்கூடாது. அது என்னோட உணர்வு, நான் என்னோட உணர்வை பிரதிபலிக்கிறேன், அவ்வளவுதான். அது என்னோட சுதந்திரம். இப்ப அப்படித்தான் நான் சொல்றேன், விமர்சனங்களுக்கும் சொல்றேன். விமர்சனங்கள்ன்றது மீடியாக்களோட சுதந்திரம். எனக்கு ஒரு படம் எடுக்கிறதுக்கு என்ன சுதந்திரம் இருக்கோ அது மாதிரி என்னை விமர்சனம் பண்றதுக்கு மீடியாக்களுக்கும் சுதந்திரம் இருக்கு. ஆனா அது ஒரு ஒரு வரையறைக்குள்ள இருக்கணும்ன்றேன். அவங்களும் அதை நாகரிகமா டீல் பண்ணணும், நாங்களும் அதை நாகரிகமா டீல் பண்ணணும். அதான் சொல்ல வரேன். ஸோ அதனால இவங்க இப்படித்தான் இருக்கணும், இதே மாதிரி தான் எடுக்கிறாங்க அப்படின்றா அவங்க அவங்களுடைய உணர்வுகளை பிரதிபலிக்கிறாங்க. அதுல தப்புலாம் சொல்றது ஒண்ணு இல்லை.
இந்த கிரியேட்டிவ் ஃப்ரீடம் இங்க எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க? ஏன்னா சென்சார் போர்டு வந்து இப்போ மெய்யழகன்ல வந்து ஒரு குறிப்பிட்ட காட்சி இருக்கு, அதை வந்து கட் பண்ணிருக்காங்க.
நல்லா
ஆனா அது யூடியூப்ல வரும்போது இந்த காட்சி தான் மொத்த படமே, ஆனா அதையே தூக்கிட்டீங்க பாத்தீங்களா அப்படின்ற மாதிரியான இதெல்லாம் இருக்கு.
அது நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது. இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு கட்டுப்பட்டு தான் நம்ம பண்ண வேண்டியது இருக்கு. அவங்க ஒரு ரூல் கொடுக்குறாங்க, அந்த ரூலுக்குள்ள தான் நம்ம ஃபாலோ பண்ணி போக வேண்டியது இருக்கு. நீங்க அதை நம்ம அது அப்படி நம்ம அதை எதிர்த்து ஃபைட் பண்ணோம்னா கூட எனக்கு கிரியேட்டிவ் சுதந்திரம் இருக்குன்னா கூட நம்ம ஆளுங்க அதை மிஸ்யூஸ் பண்றவங்க இருக்காங்கல்ல, தப்பு தப்பா இது பண்றது இருக்காங்கல்ல. இப்போ அதுல மெய்யழகன்லாம் அந்த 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 கட் பண்ண சீன் வந்து நல்ல சீன் தான். இப்போ நமக்கு நல்ல சீன் இதை வச்சிருக்கலாம்னு தோணுது. அது அரசாங்கத்துக்கு ஏதோ அவங்களுக்கு பிடிக்கல கட் பண்றாங்க. சரி, அவங்க ஃப்ரீடமா விடுறாங்க அப்படின்னா இப்போ ஓடிடியில் ஃப்ரீடமா வர்றதுனால எவ்வளவு சென்சார் இல்லாமல் வர்றதுனால எவ்வளவு கண்டென்ட் வந்து ரொம்ப அநாகரிகமாக ஆகுது.
சர்ச்சை ஏற்படுற மாதிரிதான் இருக்கு.
ஸோ அதனால சென்சார்ன்றது தேவை. கொஞ்சம் அவங்க நம்மளுடைய உணர்வுகளை புரிஞ்சுக்கணும், நம்மளுடைய கிரியேட்டிவிட்டி கொஞ்சம் இது கொடுக்கணும் தான். அது நம்ம ரொம்ப அவங்கள்ட்ட ஃபைட் பண்ண முடியாது. ஏன்னா அவங்களும் அரசியல் சட்டத்துக்கு என்னவோ அது என்ன சொல்லியிருக்காங்களோ அதை அவங்க ஃபாலோ பண்ணுவாங்க. ஆஃபீஸர்ஸ் என்ன பண்ணுவாங்க அவங்க.
இப்போ சில படங்கள்லாம் வந்து ஃபெஸ்டிவல்ஸுக்குலாம் எடுத்துட்டு போயிட்டு அங்கெல்லாம் வந்து நல்ல ரிசீவ் ஆகுது. அதுக்கு பிறகு அது தியேட்டருக்கு வரும்பொழுது நல்ல ஃபெஸ்டிவல் எல்லாம் வாங்கிடுச்சு, அவார்டு வாங்கிடுச்சு அப்படிலாம் சொல்றாங்க. பட் ஆடியன்ஸ் கிட்ட வரும்போது அது ரொம்ப கனெக்ட் ஆகுறது இருக்கும் இல்ல ஆடியன்ஸ்.
அது ஃபெஸ்டிவலில் போகிற படங்கள் வந்து நீங்கள் எப்படி பார்க்கணும்னா, அது ஃபெஸ்டிவலில் ரெண்டு டைம் நல்ல படங்கள் செலக்ட் பண்ணுற ஒன்று இருக்குது. ரெண்டாவது வந்து நம்ம அவங்க நாடு சந்திக்காத பிரச்சனையை நம்ம நாட்டில் சந்திக்கிற ஒரு பிரச்சனையை சந்திக்கிறோம்னா அந்த பிரச்சனை வந்து அந்த நாட்டில் பெருசாக பார்க்கப்படும். இப்போ இந்தியாவில் இப்படி இருக்காங்க பாருங்க அப்படின்னு அது வந்து கொண்டாடப்படும்.
ஓகே
அதுக்காக அவன் ஏற்றுக்கிட்டான்றதுக்காக நம்ம மக்கள் ஏற்றுக்க, நம்ம மக்கள் தினம் பார்க்குற பிரச்சனை அது. அந்த பிரச்சனையை அவன் சந்திச்சிருக்கவே மாட்டான், அதனால அவன் அதை கொண்டாடுவான்.
ஓகே. ஏன்னா கொட்டுக்காளி படம்லாம் அப்படிதான், நல்ல நல்லா படம் நல்ல படம்னு எல்லாருமே வந்து இது பண்ணாங்க.
கொட்டுக்காளி வந்து அதோட ஜேர்னா, அந்த படம் வந்து நல்ல படம் தான். பட் நம்ம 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 ஏத்துக்கல.
ரொம்ப நல்ல படம். ஆனா அது ஜென்ரல் ஆடியன்ஸுக்கு எப்படி இருந்ததுன்னா, எங்கடா எங்கடா ஆட்டோல கூட்டி வச்சுட்டு எங்கடா போயிட்டே இருக்கீங்க அப்படின்ற ஒரு அதுதான் இருந்தது.
அதான் அந்த தம்பி வினோத் வந்து ஒரு மிகச்சிறந்த படைப்பாளி. அவனுடைய பார்வையில ஒரு படத்தை எப்படி கொண்டு போகணுன்ற அதான் சொல்றேன். ஆடியன்ஸ் ஏத்துக்கிற படங்கள்லாம் நல்ல படமும் இல்லை, ஆடியன்ஸ் ஏத்துக்காத படங்கள்லாம் வந்து கெட்ட படமும் கிடையாது. அவங்க ஏத்துக்கிட்டாங்க, ஏத்துக்கிட்டா வெற்றி படம், ஏத்துக்கலாம் தோல்வி படம், அவ்வளவுதான்.
இப்போ அவருக்கு வந்து பினான்சியலா
சிம்பிள் லாஜிக், அவ்வளவுதான்.
இப்போ அவர் எடுத்த படம் வந்து ஒரு பினான்சியலா வந்து ஒரு சக்சஸ்ஃபுல்லா இல்ல அப்படின்ற பட்சத்துல இப்போ அவங்களுக்கு எல்லாம் அடுத்தடுத்த சான்சஸ் அப்படின்றது வந்து இதாகும்.
அப்படி கிடையாது. அது சிவகார்த்திகேயன் சார் கம்பெனிக்கு வந்து அது ஒரு மெரிட்டான படம் தானே.
ஓகே, நல்ல நேம்
நீங்க உலக அரங்குல வந்து பெர்லின் இது விழால போச்சு, இப்ப கூட இந்தோனேஷியா விழால வந்து ஸ்பெஷல் இருக்கு. ஸோ சிவகார்த்திகேயன் சாருக்கு வந்து அது ஒரு பெரிய ஒரு தானே. ஒரு கமர்ஷியல் படங்கள் நிறைய பண்ணி சம்பாதிக்காரு. இப்படி அவருடைய ஆத்ம திருப்தி இப்படி ஒரு படங்கள் எடுத்து அவருடைய நேம் இது பண்ணிக்கிறார்ல, நல்ல படம் பண்ணோம்ன்ற ஒரு திருப்தி ஒன்று.
ஒரு படம். ஓகே. அதே மாதிரிதான் திரு ராம் அவர்கள் எடுக்கிற படமும் ரொம்ப வந்து என்ன சொல்றது, மனசை ஒரு மாதிரி மனுஷனுக்கு வந்து ஒரு மாதிரி உருக்கிடும் அந்த மாதிரிதான் இருக்கும் எல்லா படங்களுமே. அவருமே பார்த்தோம்னா ஒரு பெரிய இன்டர்வல் இருக்கும் அவர் ஒரு ஒரு படத்துக்கும். இப்ப அவரோட 7 கலர் 7 மடை அந்த மாதிரிதான் ஃபெஸ்டிவல்ஸ் எல்லாம் போயிட்டே இருக்கு. எப்போ ரிலீஸ் ஆகும் என்ன
சீக்கிரமா ரிலீஸ் ஆகும்.
எப்போ சார் சீக்கிரமா? நான் 2 கிலோமீட்டர் பையன்ற மாதிரியே சொல்லிட்டு இருக்கேன்.
ஆமா, சீக்கிரமா. அதாவது டேட் சொல்றது வந்து ஈஸியா டேட் சொல்றீங்க. நீங்க ரசிகர்கள் கேட்கிற மாதிரி எப்ப அப்டேட் சொல்லுங்க, ரிலீஸ் சொல்லுங்கன்னா நாங்க டேட்லாம் பார்க்க வேண்டியது இருக்குல்ல. இப்ப வேற என்ன படம் அந்த டைம்ல வருது,
ஏன்னா இது ட்ரெய்லர் ரிலீஸ் ஆன போதே வந்து இது ரொம்ப ஸ்பெஷலா இருக்கும் அப்படின்னு.
வியாபார ரீதியா உள்ள சிக்கல்கள் நிறைய இருக்கு. அது வந்து எல்லாத்தையும் நம்ம வந்து வெளிப்படையா சொல்ல முடியாது. ஒரு படம் எடுக்கிறோம்னா அதுல இப்போ பிசினஸ்ல இந்த படத்தை எப்ப கொண்டு வந்தா சரியா வரும்ன்றது வந்து ப்ரொடக்ஷன் சைடு தீர்மானிக்கணும், டைரக்டர் எல்லாம் தீர்மானிச்சு தான் கொண்டு வர முடியும். எடுத்துட்டா டப்புன்னு கொண்டு வந்து விடுறோம்னு சொல்லி அப்படி விடுறது வந்து பெரிய ஹீரோக்களுக்கு, கமர்ஷியல் ஹீரோக்களுக்கு அது சரியா வரும். இந்த மாதிரி படங்களுக்கெல்லாம் வந்து அப்படி நம்ம டிசைட் பண்ண முடியாது. அந்த சிக்கலையும் சொல்லி புரிய வைக்க முடியாது. ஸோ ஆனால் விரைவில் வரும்.
ஓகே, வணங்கான் என்ன ஸ்டேட்டஸ்ல சார்?
வணங்கான் பொங்கல் வருது.
பொங்கல் சூப்பர். ஸோ அதுல என்னெல்லாம் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் வணங்கான் நம்ம?
பாலாண்ணன் படமா எக்ஸ்பெக்ட் பண்ணுங்க, வேற ஒன்னும் எக்ஸ்பெக்ட் பண்ணாதீங்க. அது வழக்கமான பாலாண்ணன் படம்.
ஓகே.
அந்த மாதிரி நீங்க நினைச்சு போங்க. பாலாண்ணன் படம் உங்களுக்கு பிடிக்கும்ல, அதை பாலாண்ணன் படம்னு சொல்லி போய் பாருங்க, உங்களுக்கு கண்டிப்பா பிடிக்கும்.
திரு ராம் அவர்களுடைய இன்டர்வியூஸ்லாம் பார்த்தாலே வந்து சும்மா நார்மலா ஒருத்தன் பாக்குறான்னாலே அவனுக்கு ஒரு மாதிரி மனசுலாம் கனமாயிடும். இப்ப நீங்க அவங்க கூட ரொம்ப நாள் வந்து பழகிருக்கீங்க. அவர் தனிப்பட்ட முறையில உங்களுக்கு என்ன மாதிரியான தாக்கம் ஒரு மனுஷனா உங்களுக்கு ஏற்படுத்தியிருப்பாங்கல்ல?
எனக்கு அவரோட டிராவல் பண்றது ரொம்ப பிடிக்கும். எனக்கு அவரோட டிராவல் பண்றது, அவரோட ஒர்க் பண்றது எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் அவர் ரொம்ப நேசிச்சு தான் ட்ராவல் பண்றேன். எனக்கு அவரோட பழகுறது, அவரோட ஒர்க் பண்றது ரொம்ப பிடிக்கும்.
ஏதாவது ஒரு மொமெண்ட் இருக்கும்ல, அது ஏதாவது சொல்லுங்க.
அது எல்லாம் அவரோட உட்காந்து பேசுகிற ஒவ்வொன்றும் மூமெண்ட் தான், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான மூமெண்ட் தான். எனக்கு கிடைக்கிற அவரோட பேசுகிற கிடைக்கிற ஒவ்வொரு ஒரு மணி நேரமும் வந்து எனக்கு வந்து வேலிடான ஒரு டைம் தான். நாங்கள் வேறு சப்ஜெக்ட் பேச போகிறதில்ல, உட்காந்து cinema பற்றி தான் பேசுவோம். அப்போ நான் அவர்கிட்ட வந்து நிறைய கற்றுப்பேன். அவர் சொல்கிற விஷயங்களை நான் கற்றுப்பேன். திடீர்னு ஏதாவது ஒரு புக்கு கொடுத்து படிக்க சொல்லுவார். ஸோ அவர்கிட்ட வந்து நம்ம நிறைய லேர்ன் பண்ணிக்கலாம். அவர் ஒரு பல்கலைக்கழகம் மாதிரி.
பேசும்போதே ஒரு ஜென் லெவல்ல தான் பேசிட்டு இருப்பாங்க. ஓகே சார், நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க, ரொம்ப நன்றி.
நன்றி.